கொண்ட மல்ல மனமுண்ட மாமலரால் நோக்குண்ட மையனங்காது பூப்பனு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பதம் தப்பாமல் சர்வ தமக்கு ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முருகனே சதாட்சன் என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. எல்லா புகழும் வாராகிக்கே, எல்லா புகழும் முருகருக்கே. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட 395வது பாடலும் பாடலுடைய விளக்கத்தையும் பார்ப்போம். ஆனை வரி கோடி இள நீர பார முளை சா ஆசைப்பட்டு ஆடை மறைத்து ஆடும் மலர் குழலார்கள் ஆரவடத்தோடு அலைய பேசி நகைத்து ஆசை பொருட்டு யாரையும் மெத்தாக மயக்கிடும் மோக சோனை மழை பார விழி தோகை மயில் சாதிய கை தூது விடுத்தே பொருளை பற்றி மாதர் போதகம் உற்று ஏ நரகில் சேரும் அழற்காயனை உட்சோதி ஒளிப்பாதம் அளித்து அருள்வாயே. தான தனத்தி திமிலை பேரிகை கொட்ட சம்மலை சாய கடல் சூரை வதைத்திடுவோனே. தாள இயல் சோதி நிறக்காலின் எழக்கோழி எடுத்து தாபரம் வைத்து ஆடுபவர்க்கு ஒரு சேயே. தேனின் இரசக் கோவை இதழ் கூவை புறப்பாவை தனத்தே உருகி சேரும் அணிகதிர்வேலா சீர் அருணைக் கோபுரம் உற்று ஆன புனத் தோகையும் மெய் தேவ மகட்கு ஓர் கருணைப் பெருமாளே. ரொம்ப அற்புதமான அழகிய பாடல். பாடலுடைய விளக்கத்தை பார்ப்போம். அதுதான் எப்பயுமே அவர் சொல்றது, முறையற்ற உறவு, சிந்தனை, செய்கை, செயல், பார்வை, பேச்சு, உறவு, உணவு எதானாலும் எப்படின்னா அது அதுவாக தான் இருக்கும். நம்ம பார்க்குற பார்வை தான் வந்து வித்தியாசமாக இருக்கும். அது வந்து மேன்மையானதா உண்மையானதா அப்படின்னு தெரியும். ஆனால் அது அப்படி கிடையாது. ஆனால் அது எப்படி மனசு எப்படி உணரும், மெய்யறிவோடு அதை உணர செய்யறதுக்கு அதுக்கு தான் முருகருடைய காலை அருணகிரிநாதர் பற்றினார், நான் பற்றினேன், எல்லாரும் பற்றுங்கன்றாங்க. அதான் ஏழு நரகில் சேரும் அழகாயனை உட்சோதி ஒளிப்பாதம் அளித்து அருள்வாயே. ஏழு நரகத்தில் சேருதற்கு உரியவனும் தீக்கு இரையாகும் உடலை எடுத்தவனும் ஆகிய என்னை ஜோதியில் ஜோதியாய் விளங்கும் உன் திருவடியை தந்து அருள் புரிக அப்படின்றாங்க. ஸோ தான தனத்தி என்று ஒலிக்கும் பறை வகைகள் முழங்க நன்றாக கிரௌஞ்சமலை அழிய கடலில் ஒளிந்து நின்ற சூரனை வதைத்தவனே. தாளத்தில் இலக்கண விளக்கமானது ஒளி பொருந்திய தனது திருவடியில் மூலம் உண்டாகும்படி ஒரு பாதத்தை வளைத்து எடுக்கும் மற்றொரு திருவடியை பூமியில் வைத்தும் நடமிடும் சிவபெருமானுடைய ஒப்பற்ற குழந்தையே, தேனில் சாறு போல இனிக்கும் கொவ்வைப் பழம் போல சிவந்தும் உள்ள வாயிதழைக் கொண்ட நாகணவாய் புல் போன்ற குழற்பெண்ணாகிய, அதாவது வள்ளியம்மையை வந்து என்னன்னா வந்து இனிமையான சொற்கள் பேசும் அழகான குணமுடைய வள்ளியம்மையை மணந்தவரே, இந்த அழகிய ஒளி வீசும் வேலை உடையவரே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து சீர் அருணை கோபுரம் உற்று ஆன புனத்தோகையும் மெய் தேவ மகட்கு ஓர் கருணை பெருமாளே. அழகிய திருவண்ணாமலை கோபுரத்தில் வீற்றிருக்கும் உன் மனதுக்கு உகந்த தினப்புய மயிலாகிய வள்ளிக்கு உன்னிடம் நையந்து கொண்டிருக்கும் தெய்வயானைக்கும் ஒப்பற்ற கருணையை காட்டிய பெருமாளே. அற்புதமான அழகிய பாடல். ஆனை வரி கோடு இளநீர் பார முளைசார் அசைப்பட்டு ஆடை மறைத்து ஆடும் மலர்குழலார்கள் ஆரவாரத்தோடு அலைய பேசி நகைத்து ஆசை பொருட்டு யாரையும் மெத்தாக மயக்கிடும் மோகர் சோனை மழை பார விழி தோகை மயில் சாதிய கை தூது விடுத்தே பொருளை பறி மாதர் தோதகம் உற்று ஏர் நரகில் சேரும் அழற்காயனே உட்சோதி ஒளிப்பாதம் அளித்தருள்வாயே. தான தனத்தி திமிலை பேரிகை கொட்ட சம் மலை சாய கடல் சூரை வதைத்திடுவோனே. தாள இயல் சோதி நிற காலின் எழ கோல் எடுத்து தாபரம் வைத்து ஆடுபவர்க்கு ஒரு சேயின் தேனின் இன் இரச கோவை இதழ் பூவை புறப்பாவை தனத்தே உருகி சேரும் அணி கதிர்வேலா சீர் அருணை கோபுரம் உற்று ஆன புனத்தோகையும் மெய் தேவ மகட்கு ஓர் கருணை பெருமாளே. ஓம் ஐம் க்ளம் ஐம் நம பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வராகி வராகி முகி வராகி முகி அஞ்சனி நமக ரிங்கனி நமக ஜங்க ஜங்க நமக முகி முகி நமக சம்பை சம்பை நமக சர்வதுஷ்ட பக்ஷானம் சர்வேஷம் சர்வாக்ஷ சர்வமுகே சித்மார்த்தம் பணம் ஒரு சீக்கிரவசியம். ஐம் க்ளா ஐம் டா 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 ஹம் சாப்பட்டு அஞ்சலி ஒன்று பெற்ற அஞ்சலி ஒன்றை தவை அஞ்சலி ஒன்றாடாதாரே இருக்காது. அஞ்சலி ஒன்று பெற்ற அஞ்சலி ஒன்றை தலை எண்ணம் அனைத்து காப்பான். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகன் என்று குறையில்லை கந்தன் என்று கவலை வேலும் மயிலும் துணை வேலும் மயிலும் துணை வேலும் மயிலும் துணை. அஸ்மின் பிராப்த மரமாத்ம கல்பே கமித முத்தாபித பத்னி அனுகே அனந்த புண்ணிய பராசரம் நந்தி பாதாள வாசி விஷ்ணு திரியம்பகம் ஜானகி சுகந்த புஷ்டிவர்த்தனம் உர்வாரோகமிவ வந்தனா நித்யம் சரணம் முருகா. குரு பிரம்ம குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரக சாட்சாத் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரு நமக. வேலும் மயிலும் துணை வேலும் மயிலும் துணை வேலும் மயிலும் துணை. வருவாய் அருள்வாய் அழகா அழகா முருகா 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 வருவாய் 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 துணை. ஓம் ஐம் க்ளம் ஐம் நம பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வராகி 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 ஜெய ஜெய ராம கருண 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 நமக. சர்வதுஷ்ட வைஷ்ணவ சர்வேஷாம் 5, 6, 7, 8, 4, 7, 8, 6, 7, 4, 6.